இப்படி இருக்கக்கூடிய இந்து மதங்கள்ல, அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மதத்துல இந்து கோவில்கள்ல எந்த கோவில் மிகவும் பணக்கார கோவில், அதை பத்தின தகவலை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்கார கோவில் அப்படின்னு நீங்க சொன்னாலே எல்லாரும் வந்து நல்லா தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆந்திரா திருப்பதியை தான் நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது உண்மை இல்லை. இந்தியாவிலேயே ஒரு பணக்கார கோவில் இருக்கு. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவிலேயே எந்த கோவில் பணக்கார கோவிலா இருக்குன்னு பார்க்கலாம். சோ இந்தியாவின் பணக்கார கோவில் இதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நம்மளுடைய இந்தியாவின் கோவில் வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மாநிலம் வந்து இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே அதிகப்படியான கோவில்கள் இருக்கக்கூடிய ஒரு நகரமா பார்க்கப்படுது. அந்த நகரம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம இந்தியாவிலேயே இந்த நகரத்துல மட்டும்தான் அதிகப்படியான கோவில் இருக்கா. அது ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா இதை படிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. கண்டிப்பா இந்த தகவலை உங்களுக்கு சொல்லியே ஆகணுன்றதுக்காக தான் நாங்க இந்த வீடியோ மேக் பண்ணோம். இந்தியாவிலேயே அதிகப்படியான கோவில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் பாத்தீங்கன்னா அது புவனேஸ்வர் தான். ஸோ புவனேஸ்வர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட கோவில்கள் அந்த ஒரு நகரத்துல மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுலயே முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்தியா மட்டும் இல்ல, உலக நாடுகள்ல இருந்தும் பல பல தேசங்கள்ல இருந்தும் பாத்தீங்கன்னா பக்தர்கள் வராங்க அப்படின்ற பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான பக்தர்கள் வர்றதும், அவங்க வந்து அவங்களுடைய வேண்டுதலுக்காக காணிக்கை அளிக்கிறதும், கோவிலுக்காக காணிக்கை அளிக்கிறதும், இது மாதிரி ஆஹ் நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சாங்கியம் சம்பிரதாயம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ இது மாதிரி விஷயங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேண்டுதல் நிறைவேறினா உங்களுக்கு நான் வந்து காணிக்கையா இதை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நிறைய காணிக்கையில வந்து கோவில்களுக்காக கொடுக்குறாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டாப் ஃபைவ் கோவில் தான் நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய கோவிலை பத்தி தான் நாம இப்போ முதல்ல பார்க்க போறோம். சரி, முக்கியமான விஷயத்துக்கு நாம வந்துருவோம். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்கார கோவில் எது அப்படின்ற விஷயத்துக்கு எல்லாரும் ரொம்ப ஆவலா இருப்பீங்க. இந்த பணக்கார கோவில் வந்து பாத்தீங்கன்னா நமது அண்டை மாநிலமான கேரளாவில தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்கார கோவில் இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து கோவிலும் பணக்கார கோவில் இந்த கோவில் தான். அதாவது பாத்தீங்கன்னா இந்த கோவில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பத்மநாப சுவாமி கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்ரீஹரி விஷ்ணுக்காக வந்து பாத்தீங்கன்னா அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சோ முழுக்க முழுக்க இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஸ்ரீஹரி விஷ்ணு தான் இருக்காரு. சோ இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா கோவிலையும் ஆஹ் காட்டிலும் இந்த கோவிலுக்கு தான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான சொத்து மதிப்பு இருக்கு. அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடிங்க. இதுதாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்கார கோயில்ல முதன்மையான கோவில். சோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய பணக்கார கோவில்ல இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய கோவில் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் ஆஹ் வெங்கடாச்சலபதி கோவில் தான். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது டன் அளவுக்கு இங்க வந்து தங்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம பதினாலாயிரம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இந்த கோவிலுக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. இதனாலதான் இந்தியாவுல திருப்பதி ஏழுமலையான் கோவில் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது இடத்தை பிடிக்குது. அதுலயும் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோவில் வந்து பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா பிரபலமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உலகத்திலிருந்து இந்த கோவிலுக்கு வராத பக்தர்களே இல்லை அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. நாம வாழ்ற நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா நம்ம நாடே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்முகை தன்மை கொண்ட நாடு. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா மதத்தினரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டுல இருப்பாங்க. இதனாலதான் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில சமத்துவமிக்க நாடு அப்படின்னு உலக அளவுல பேசக்கூடிய ஒரு நாடுன்னு பாத்தீங்கன்னா இந்தியா. அதாவது இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் மதமா பார்க்கப்படுறது என்ன கேட்டா இந்து மதம். இந்து மதம் தான் இந்தியாவின் முதன்மை மதமாக பார்க்கப்படுது. தாய் மதமாகவும் இந்து மதம் தான் இருக்கு. மற்ற மதங்கள் எல்லாம் வெளியிலிருந்து வந்த மதங்களாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த ரெண்டு கோவிலுக்கும் அடுத்தபடியா இருக்கக்கூடிய கோவில் பார்த்தீங்கன்னா சீரடி சாய்பாபா கோவில் தான். சீரடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அங்க மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்லாவே இல்லாம இந்தியா மட்டும் இந்தியாவும் தாண்டி பல வெளிநாடுகளையும் வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் அதிகப்படியா இருக்காங்க. ஸோ மூணாவது இடத்துக்கு கூடிய இந்த சீரடி சாய்பாபா கோயில்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க வருமானம் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதனாலதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கோவில்ல மூன்றாவது இடத்தை சீரடி சாய்பாபா கோவில் வந்து பிடிக்குது. சோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய கோயில் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய வைஷ்ணவி தேவி கோயில். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் அடி உயரத்துலதான் இந்த கோயில் வந்து இருக்கு. அதுவும் குகை கோவில். ஸோ இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து இந்த தேவி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டா அவங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால வந்து பாத்தீங்கன்னா அநேக பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்த வண்ணம் உள்ளார்கள் அப்படின்னு சொல்றது. ஆண்டு முழுவதும் இந்த கோவில வந்து எப்பவுமே ரஷ்ஷாவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலிருந்து எங்கிருந்தும் பக்தர்கள் வந்து பக்தர்கள் வந்து போயிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோயிலோட ஆண்டு வருமானம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கும் மேலாக வந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து வருமானம் ஈட்டுறதா சொல்றாங்க. ஸோ இதனாலதான் இது டாப் ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா டாப் ஃபோர் இடத்துல இருக்கு. ஸோ இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான சிறப்பான விஷயம் என்ன, கண்டிப்பா இங்க வந்து வேண்டுதல் பண்ணா கண்டிப்பா அது அவங்க வாழ்க்கையில நிறைவேறிடும் அப்படின்றதுதான் மக்களோட எண்ணமா இருக்கு, பக்தர்களோட எண்ணமா இருக்கு. ஸோ அங்க வரக்கூடிய எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து நாங்க வேண்டினா எங்களுக்கு உடனே நடக்குது, அதனாலதான் தேவிக்காக நாங்க எல்லா காணிக்கைகளும் செலுத்துறோம் அப்படின்றத வந்து பேசும் பொருளா இருக்கு. இறுதியா ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்து கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்தி விநாயகர் கோயில். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா மும்பையில தான் இருக்கு. மும்பையில இருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலா பார்க்கப்படுது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுதோறும், அதாவது நம்ம தமிழ்நாட்டுல கூட இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவில வேர்ல்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வந்து நம்ம பக்காவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல மும்பையில இருக்கக்கூடிய இந்த சித்தி விநாயகர் ஆலயம் முழுக்க முழுக்க விநாயகர் பெருமானுக்காகவே உருவாக்கப்பட்டது. ஸோ அதனாலதான் இது தனித்துவமானதை நம்ம சொல்றோம். ஸோ இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதிகப்படியான பக்தர்கள் ஆண்டு முழுவதும் வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. ஆஹ் பல பக்தர்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற்றப்படுறதுனால அதிகப்படியான காணிக்கைகள் வந்து அவங்க வந்து விநாயகருக்காக செலுத்துறாங்கன்றது பார்க்கப்படுது.
ஸோ தமிழ் கடவுளின் முதல் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த முதல் கடவுள் தான் இருக்கக்கூடிய இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த சித்தி விநாயகர் கோயிலோட ஆண்டு வருமானம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வருமானமா பார்க்கப்படுது. காணிக்கையா வந்து மக்கள் வந்து கொடுக்குறாங்கன்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்கார கோவில்ல ஆஹ் விநாயகர் கோவிலும் இருக்கு அப்படின்றது உண்மையாவே ஆச்சரியமான விஷயம் தான். நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல பக்தர்கள் வந்து காணிக்கை செலுத்துறாங்கன்றது மிகவும் பிரபலமான கோவிலா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம இந்துக்கள் நாடான நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கோவில்ல எந்தெந்த கோவில்லாம் பணக்கார கோவில் அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவை தான் ஃபர்ஸ்ட் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் சர்ப்ரைஸா நீங்க ஷேர் பண்றது மூலியமா தெரிய வரும். ஸோ ஆந்திராவில் இருக்கக்கூடிய கோவில் ரெண்டாவது இடத்துல தான் இருக்கு, முதலாவது இருக்கக்கூடிய கேரளால தான் இருக்குன்ற விஷயத்த அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் இருந்து நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரங்களும் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இதே போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.